ஹாய் சொல்லுங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. இன்னைக்கு ஒருத்தரோட பர்த்டேங்க. அவர் பர்த்டே வந்து இந்த வேர்ல்டு ஃபுல்லா கொண்டாடுவாங்க. யாருன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? எனக்கு பிடிச்ச தெய்வம் நம்ம விநாயகரோட பர்த்டே. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Have a nice day. Function நாமே நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றது? கோலம். எனக்கு கோலம் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது கொழுக்கட்டைக்கான தே இன்கிரீடியன்ஸும் நம்ம ரெடி பண்ணணும் இல்லைங்களா? காலையில நேரமே நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேங்க. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போவாரு. அங்க இருக்கிற பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். அதுக்காக பிடி கொழுக்கட்டை செய்வதற்காக பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள்லாம் தயார் பண்ணி பிடி கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு பாருங்க. அடுத்தது வீட்டுல பூஜை அறையில இருக்கிற பிள்ளையாருக்கு நாம பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணோம் இல்லைங்களா? அதுக்கு ரெடி பண்ணி பூரண கொழுக்கட்டையும் பொரிச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு பாருங்க. பூரண கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியுங்களா? அடுத்தது நம்ம எவ்வளவுதான் நம்ம மண் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டாலும் நம்ம வீட்டுல மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி கும்பிட்டா ரொம்ப நல்லது, செல்வ செழிப்பா இருப்போம்னு ஒரு ஐதீகம். அதனால எங்க வீட்டுல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அவருக்கு பிடிச்ச அருகம்புல்லு எருக்கம்பூவெல்லாம் வச்சு அழகு பார்த்து பொட்டு வச்சு அழகு பார்த்தாச்சு பாருங்க. எப்பவுமே நம்ம மஞ்சள் பிள்ளையாரு சாமிக்கு கும்பிடுறதுக்கு முன்னாடி பிடிக்கணும். நாமளும் கொஞ்சம் ரெடி ஆயாச்சு, சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. காலையில பன்னெண்டு மணிக்குள்ளெல்லாம் கும்பிட்டுறணும். ஏன்னா எப்பவுமே சாமி கும்பிடுறது ஒரு ஏறு பொழுதுல தான் கும்பிடணும், இறங்கு பொழுதுல கும்பிடக்கூடாது. ஏறு பொழுதுனா காலையில பன்னெண்டு மணிக்குள்ள ஏறு பொழுது, பன்னெண்டு மணிக்கு மேல இறங்கு பொழுது. அதுக்குள்ள நம்ம சாமியை கும்பிட்டு முடிச்சிடணும். சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. காலையில நேரமா எந்திரிச்சதுனால ரொம்ப பசியா இருந்தது. சரி பிரசாதம் சாப்பிடலான்னு கொழுக்கட்டை ஒரு புடி பிடிச்சாச்சுங்க. இவ்வளவு நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.